Hi friends, welcome to S T A lifestyle. இன்றைக்கி நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட யூடியூப் அனுபவத்தை தான் பார்க்க போகிறோம். நான் பார்த்தீங்கன்னா நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபது அப்போ நான் வந்துட்டு வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கு முன்னாடி ஐடி இருந்துச்சு, ஆனால் நான் வந்துட்டு வீடியோ போடுறதெல்லாம் எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் பையன்கிட்ட சொல்லி நம்மளும் ஒரு youtubechannel ஆரம்பிக்கணும்டா தம்பி அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரிம்மா ஆரம்பிக்கலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஸ்டார்ட் பண்ணி போட ஆரம்பித்தோம். அது பார்த்தீங்கன்னா கொரோனா டைம். அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய அவமானங்கள்லாம் நான் வந்துட்டு சந்தித்தேன். அப்போ நம்ம வந்துட்டு யூடியூப் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன பண்ணுவோம், நம்ம ஃப்ரெண்ட்ஸு சொந்தக்காரங்க இவங்ககிட்டலாம் சொல்லி வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுவோமா. ஃப்ரெண்ட்ஸு கூட ஓரளவுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாங்க. சொந்தக்காரங்க பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நடக்காது, இதெல்லாம் ஆகாது, ஆயிரம் ஒரு சின்ன பொண்ணுங்க வந்துட்டு ஆயிரம் சப்ஸ்கிரைபுங்கிறது நடக்காத விஷயங்கத்த, இது கண்டிப்பாக நடக்காது, உங்களால் பண்ண முடியாது அப்படியே அப்படியான்னு சொல்லி சொன்னாங்க. அதையே நான் வந்துட்டு மைண்டில் வச்சுக்கிட்டேன், அதையே சேலஞ்சாக எடுத்துக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நாற்பத்தி நாலாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. அதுக்கு முதல்ல நான் என்னோட வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிய அனைவருக்கும் நன்றி. இனிமேலும் அதே மாதிரி தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இந்த மாதிரி நெகட்டிவாக பேசுகிறவங்களை பற்றிலாம் நீங்கள் கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. உங்கள் பக்கில் நீங்கள் வீடியோ போட்டுக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக ஒரு நாள் நம்மளாலும் ஜெயிக்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி போய்கிட்டே இருந்துச்சு, வீடியோ போடுறது போய்கிட்டே இருந்துச்சு. ஒரு டைமில் பார்த்தீங்கன்னா டல் ஆச்சு, வீடியோவோட வியூஸ்லாம் வந்துட்டு டல் ஆச்சு. அது ஒரு டைம் டல் ஆகும், ஒரு டைம் போகும். அதை பற்றிலாம் நீங்கள் கவலையே படாதீங்க. இப்பயுமே வந்துட்டு நான் ரெண்டாயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கும்போது ஒரு தம்பி வந்து எனக்கு ஃப்ரெண்டாக கிடைச்சான், சரண் மகான்னு சொல்லிட்டு அவங்க சேனலு. அந்த தம்பி வந்துட்டு சொன்னால், நிறைய வீடியோஸ் நீங்கள் போட்டுக்கிட்டே இருங்கக்கா. ஃபஸ்ட் நான் என்ன பண்ணேன்னா வந்துட்டு சமையல் வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காமெடி வீடியோ போட ஆரம்பித்தேன், ஷார்ட்ஸ் மாதிரி சின்ன சின்னதாக. அந்த தம்பி ஃபஸ்ட்டு வந்து நான் ஃபேஸ் காமிக்கிறதுக்கே ரொம்ப தய தயக்கமாக இருந்துச்சு. அப்போ வந்து அந்த தம்பி சொன்னால், ஒன்றும் இல்லைக்கா, நீங்கள் சும்மா ஜஸ்ட்டு பேசி தானே போடுறீங்க, போடுங்கக்கா, அவங்கவுங்க மாதிரி டான்ஸ் ஆடுறீங்களா அப்படிலாம் கிடையாது, அதனால உங்கள் வீட்டிலலாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லி என்னை கொஞ்சம் கொஞ்சமாக கன்வீனியன்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் நான் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், போட ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் எனக்கே ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ விவசாய வீடியோக்கள் நிறைய போட்டுட்ருக்கேன், நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க, அதுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி நீங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. எனக்கு வந்துட்டு யூடியூப்பில் அமௌண்ட் வந்திருக்குங்க. அது எவ்வளோங்கிறது இன்னும் தெரியல. எனக்கு அமௌண்ட், அதாவது அமெரிக்காவிலேருந்து உங்களுக்கு அமௌண்ட் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகியிருக்கு அப்படிங்கிறது மட்டும் எனக்கு மெசேஜ் வந்திருக்கு. இன்னும் ஒரு நாலு நாள் மூணு நாளுக்குள்ள எவ்வளோ அமௌண்ட்டுங்கிறது தெரிஞ்சிடும். நான் அந்த அமௌண்ட் வந்த பின்னாடி உங்களுக்கு நான் கண்டிப்பாக சொல்கிறேன், மறக்காமல் சொல்லுவேன். நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்கள். எப்போவுமே நமக்கு நம்ம சேனலுக்கு இதே மாதிரி நீங்கள் சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க, சரியா? Thank you. இது என்னன்னா வந்துட்டு புது யூடியூபர்ஸ்க்கெல்லாம் இது ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும்னு தான் இந்த வீடியோ நான் போட்டேன். சரி, டாட்டா, பை பை. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.